தமிழகத்தில் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் நிறைய மாவட்டங்களை எதிர்பார்க்கலாம். இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் விடிய விடிய கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நமக்கு வந்து தீவிரமாக தான் இருக்க போகுது. அதனால எந்தெந்த மாவட்டங்களில் கனமழை மற்றும் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்த்து தெரிந்து கொள்ள போகிறோம். நீங்கள் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாரெல்லாம் இன்னும் லைக் பண்ணாமல் இருக்கீங்களோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். தமிழகத்தில் இரவு மற்றும் நல் நள்ளிரவு நேரங்களில் மற்றும் அதிகாலை நேரங்கள் என விடிய விடிய பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான மாவட்டங்களில் தீவிரமாக இருக்க போது. இதனால நமக்கு வந்து அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவு, எங்கெல்லாம் நமக்கு மழை பொழிவு கிடைக்குதோ அங்கே எல்லாமே நமக்கு பனிப்பொழிவு குறைந்து மழை வாய்ப்பு அப்படிங்கிறது சற்று நமக்கு தீவிரமாக ஆரம்பிக்கும். ஏன்னா அடுத்தடுத்து இனி வரக்கூடிய நாட்கள் தான் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். இதெல்லாம் ஒரு ஆரம்பமான ஒரு மழை தான். டெல்டாவில் இப்போ நேற்றைக்கு தொடங்கின மழை எல்லாமே நமக்கு ஒரு ஆரம்ப கட்ட ஒரு மழை பொழிவு தான். இனி அடுத்து வரும் நாட்களில் பெய்ய போகிற மழை தான் ரொம்ப மோசமாக இருக்கும். அதிலும் குறிப்பாக இரண்டு முக்கியமான நிகழ்வுகள் அடுத்தடுத்த புயல் சின்னங்கள் பொறுத்த வரைக்கும் உருவாகும் போது அதிக மழை வாய்ப்புகளையும் எதிர்பார்க்க முடியும். பதினைந்துல இருந்து இருபது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் ஒரு சில மாவட்டத்துல பதிவாக தான் போகுது. அதே மாதிரி பத்து முதல் பதினைந்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் அநேக இடங்கள்ல நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். பத்தொன்பது வரைக்கும் மழை இருக்கும். அதன் பிறகு சற்று கணிசமாக மழை தீவிரம் குறைஞ்சு காணப்படும். அதுக்காக நமக்கு பத்தொன்பதுக்கு அப்புறம் மழை விட்டுரும் அப்படிங்கிறது இல்லை. இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று தேதிகளில் மிதமான மழை மட்டும் அப்படியே கணிசமாக நமக்கு பதிவாகிட்டு இருக்கும். அதன் பிறகு வரக்கூடிய தாழ்வு பகுதியின் காரணமாக மிக கனமழை மற்றும் அதி கனமழையாக எதிர்பார்க்கலாம். தமிழகத்தில் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா கடலோர பகுதிகளிலும் கனமழை பொறுத்தவரை தொடர்ந்து தீவிரமாக இருக்கும். இதுல அதிக பாதிப்புகள் எங்க இருக்கும் அப்படிங்கிறதை இப்ப நம்ம பார்க்கலாம். அதிக பாதிப்புகள் இருக்கக்கூடிய இடங்கள் அப்படின்னா கடலோர மாவட்டங்கள் தான் அதிக பாதிப்புகள் இருக்க போகுது. ஏன்னா குறுகிய நேரத்துல அதிக மழை வந்து பதிவாக போகுது. ஒரு ஒரு மணி நேரம் அல்லது இரண்டு மணி நேரம் நமக்கு வந்து இந்த குறுகிய நேரத்துக்குள்ளேயே அதிக மழை வந்து பதிவாகுங்கிறதுனால கடலோர மாவட்டங்கள் மற்றும் கடலொட்டி இடங்கள்ல தாழ்வான பகுதிகளில் அதிக வெள்ள பாதிப்புகள் அப்படிங்கிறது ஏற்படும். அதனால தாழ்வான பகுதியில் இருக்கிறவங்க சற்றே கவனமா இருந்துக்கோங்க. நிச்சயமாக அதிக மழை பொழிவு கடலொட்டி இருக்கக்கூடிய இடங்கள்ல பதிவாக போகுது. அதே மாதிரி தென் மாவட்டங்கள் மற்றும் வட மாவட்டங்கள் இரண்டு பகுதிகளிலுமே கனமழை வந்து நமக்கு ரொம்ப தீவிரமாக தான் இருக்கும். அதனால ஒரு பகுதி மட்டும்தான் நமக்கு மழை வருமா, மற்றொரு பகுதி தென் மாவட்டங்களுக்கு மழை இருக்காதா, தென் மாவட்டங்கள் இதற்கு அடுத்து பனிப்பொழிவு மட்டும்தான் இருக்குமா அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி கமெண்ட் செக்ஷன்ல ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி பக்கம் சரியான மழை பொழிவே வந்து பதிவாக மாட்டேங்குது, அதனால நல்ல ஒரு மழை தீவிரம் இருக்குமா அப்படிங்கிறதையும் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா நம்ம சொல்றோங்க, குறித்து கொள்ளுங்க. தென் மாவட்டத்துல இனிமேதான் நமக்கு மழை ரொம்ப தீவிரமா இருக்கும். தென் மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும், நவம்பர் இருபத்தி ஐந்து வரைக்கும் மழை தொடர்ந்து இருக்க போகுது. நிறைய மாவட்டங்கள்ல பலத்த மழையும் பெய்ய போகுது. முதலாவதாக ராமேஸ்வரம், மண்டபம், கீழக்கரை உள்ளிட்ட ராமநாதபுரம் மாவட்டங்களிலும் மிக கனமழை வந்து பதிவாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் திருச்செந்தூர், காயல்பட்டு காயல்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், நாசரேத்து, குறும்பூர் இது போன்ற தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள், திருநெல்வேலி மாவட்டத்தில் வள்ளியூர், நாங்குநேரி, அதை தொடர்ந்து அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், சேரன் மகாதேவி உள்ளிட்ட இடங்களிலும், கன்னியாகுமரி மாவட்டங்கள் முழுவதுமாகவே கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்க போகுது. கன்னியாகுமரியில ஏதோ ஒரு இடம் ரெண்டு இடம் மட்டும் இல்லை, மாவட்டம் முழுவதுமாகவே தென் மாவட்டங்கள்ல பலத்த மழை இருக்கும். மிக கனமழை இருக்கதான் போகுது. இப்பொழுது நீங்க வந்து உஷாராகிக்கோங்க. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில பெரும்பாலும் மிதமான மழையும் ஓரிரு இடங்கள்ல கனமழை மட்டும் எதிர்பார்க்க முடியும். அப்போ தென் மாவட்டத்துல நிறைய இடங்களிலும் பலத்த மழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அதிகமாக இருக்கும். வட தமிழக கடலோர மாவட்டங்களிலும் டிசம்பர் ஐந்து வரைக்கும் நல்ல ஒரு மழை தீவிரம் இருக்க போகுது. காரணம் அடுத்தடுத்து வரக்கூடிய நிகழ்வுகளின் காரணமாக டிசம்பர் ஐந்து வரைக்கும் மழை வாய்ப்பு அப்படிங்கிறது வட தமிழ்நாட்டில் இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல வந்து இரவு நேரங்களில் அதிக மழை கிடைக்கும். இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இரவு, நள்ளிரவு நேரம் மழை வாய்ப்பாக அதிகம் எதிர்பாருங்க. மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்டங்கள், காரைக்கால் போன்ற இடங்கள் இதெல்லாம் கடலோரம் மற்றும் கடல் ஒட்டிய டெல்டா மாவட்டங்கள்ல இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்கள், அதிகாலை நேரங்களிலும் கனமழை வந்து ரொம்ப தீவிரமா இருக்கும். திருச்சி, பெரம்பலூர் மற்றும் அரியலூர் மாவட்டம் இந்த மூன்று மாவட்டத்துல மிதமான மழை மட்டுமே எதிர்பார்க்கப்படுது. இங்க வந்து அதிக மழை வந்து பெய்ய போறதில்லை. ஓரளவு மிதமான மழை, ஏதேனும் பகுதியாக மட்டுமே கனமழையானது இருக்கும். ஆனா நமக்கு தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள், பொன்னமராவதி, இலுப்பூர், அறந்தாங்கி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள், நாகை, தஞ்சாவூர் உள்ளிட்ட இடங்கள், அதே மாதிரி ஆஹ் இந்த டெல்டாவினுடைய கடலோர மற்றும் கடலொட்டிய பகுதிகளில் கன முதல் மிக கனமழையானது ரொம்பவே தீவிரமாக இருக்க போகுது. உள் மாவட்டங்கள் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி வலுவான நிகழ்வுகள் கரை கடந்தா மட்டும்தான் உள் மாவட்டத்துல அதிக மழை கிடைக்கும். அது வரைக்கும் உங்களுக்கு மிதமான மழை மட்டும்தான். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு இது போன்ற அநேக உள் மாவட்ட இடங்கள்ல வலுவான நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் எப்போ நமக்கு வந்து கரையை கடக்குதோ அப்போதான் உள் மாவட்டங்களிலும் கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். அடுத்ததா நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நவம்பர் இறுதி மற்றும் டிசம்பர் முதல் வாரங்கள் அடுத்தடுத்து இரண்டு தாழ்வு பகுதிகள் உருவாகும். ஒன்று புயல் சின்னமா மாறப்போகுது, இன்னொன்று வந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இரண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. புயல் சின்னம் என்று சொல்லும்போது தொண்ணூறு கிலோமீட்டருக்கு மேல நமக்கு அந்த காற்றுடைய வேகத்தன்மை இருக்கும்.
தொடர்ந்து புயல் சின்னம் இல்லாத ஒரு தாழ்வு பகுதி, அதாவது டிசம்பர் முதல் வாரத்துல வரக்கூடியது ஒரு தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று தொடர்ந்து தமிழகத்தில் நல்ல ஒரு மழை வாய்ப்பாக கொடுப்பதற்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்கு. அதனால தொடர்ந்து நவம்பர் இறுதி மற்றும் டிசம்பர் முதல் வாரங்கள்ல அடுத்தடுத்த இரண்டு நிகழ்வுகளும் உருவாக போகுது. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்கள், இங்கேயும் நமக்கு வந்து பரவலாக மழை வாய்ப்புகள் கிடைக்கும். அதுல தேனி மற்றும் தென்காசியில வந்து கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். தேனி மாவட்டத்துல கம்பம், போடி நாயக்கனூர், பெரியகுளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தென்காசி மாவட்டத்துல குற்றாலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதைத் தொடர்ந்து செங்கோட்டை உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக அவ்வப்போது விட்டு விட்டு மிதமானதிலிருந்து கனமழை கிடைக்கும். முதல் கட்டமா நமக்கு தென் மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய பகுதிகளில் மழை தீவிரம் அடையணும். அதன் பிறகுதான் மேற்கு தொடர்ச்சியிலையும் மழை வாய்ப்புகள் படிப்படியாக அதிகரிக்க போகுது. வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் முடிஞ்சிருச்சா, இந்த மாதத்தோட முடியுதா அப்படின்னு சொல்லி பேர் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆஹ் நம்ம ஏற்கனவே சொன்னதுதான், ஜனவரி மாதங்கள் பொங்கல் நாட்கள் வரைக்கும் வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரை நீடிக்க போகுது. மழை வருகிறதுல சில மாவட்டங்கள்ல தாமதங்கள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனா நமக்கு பெய்ய வேண்டிய மழை பொழிவுல சரியான மழையானது கண்டிப்பாக இருக்கும். எவ்வளவு எத்தனை சென்டிமீட்டர் நமக்கு இந்த நவம்பர் மாதத்துல சராசரியாக நமக்கு மழை பெய்யணுமோ கண்டிப்பா அத்தனை சென்டிமீட்டர் மழை பொழிவும் நமக்கு வந்து பதிவாகிரும். அதனால நவம்பர் வந்து ஒரு பற்றாக்குறை இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போறதில்ல, கூடுதல் மழையாக தான் நம்ம பார்க்க போறோம். எங்கேயுமே நமக்கு வந்து குறைவான மழை பொழிவு அப்படிங்கிறது இருக்க போறதில்ல, கூடுதல் மழையாக தான் கண்டிப்பாக நமக்கு வந்து பதிவாகும். ஆஹ் நிச்சயமாக அநேக இடங்கள்ல பரவலாக கனமழை மற்றும் மிதமான மழையாக எதிர்பாருங்க. தொடர்ந்து நவம்பர் இறுதியில இன்னும் அதிகப்படியான மழை கிடைக்கும் அப்படிங்கிறதுனால இந்த மாதத்துல தமிழ்நாட்டுல பெய்ய வேண்டிய மொத்த மழையும் நமக்கு வந்து நவம்பர் இறுதியில பதிவாக ஆரம்பிச்சிடும். அடுத்ததாக ஆஹ் நிறைய பேர் கேட்டிருந்தது என்ன அப்படின்னா, ஆஹ் பனிப்பொழிவு பொறுத்த வரைக்கும் அதிகாலையில ரொம்ப தீவிரமாக இருக்கிறதா சொல்லியிருந்தீங்க. பனிப்பொழிவு பொறுத்த வரைக்கும் மழை இல்லாத இடங்கள், இப்போ உள் மாவட்டங்கள் திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட பனிப்பொழிவு பொறுத்த வரைக்கும் இந்த இடங்கள்ல அதிகமாக இருக்கும். ஆனா கடலோர மாவட்டத்துல மழை தொடர்ந்து வருகிறதுங்கிறதுனால உங்களுக்கு இங்க ஆஹ் பனிப்பொழிவு இருக்க போறதில்லை. தொடர்ந்து வரும் நாட்கள்ல மழை தீவிரம் எப்போ குறையுதோ அப்போதான் நமக்கு கடலோர மாவட்டங்கள்ல பனிப்பொழிவும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.